இப்ப இதுல பதினஞ்சாயிரம் கோடி ஒரு கம்பெனியில மாத்திரம், மீதி எல்லாம் சேர்ந்து ஒரு லட்சம் கோடி. சார், இந்த ஒரு லட்சம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி எல்லாம் கேட்டா தலை சுத்துதுன்னு சொன்னீங்கன்னா உண்மையான விலை அது கிடையாது. மைனிங் எல்லாம் சீல் வச்சு கோடவுனுக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் பதினெட்டு லட்சம் டன் வெளியில போயிருக்கு, ஆறு லட்சம் டன் உள்ள வந்திருக்கு. என்ன நடக்குது இங்க ஆட்சி? தமிழகத்துக்கு குறைந்தபட்ச கணக்குல ஐயாயிரத்தி எட்நூறு கோடி ரெண்டாயிரத்தி பதிமூணு பாக்கிய வாங்குன்னு சொன்னா அவர் போய் ஸ்டே வாங்கிட்டார். எதுக்குங்க ஆட்சி நடத்துறீங்க? அப்புறம் மத்திய அரசு கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கல, நீங்க வாங்க வேண்டிய துட்டை வாங்குங்க. செந்தில் பாலாஜி டாஸ்மாக் வழக்குல இவங்க போய் நீங்க இங்க நடத்த வேணாம் மத்த ஸ்டேட்டுக்கு நடத்தலாம்னு போனாங்க. திருப்பி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வேணும்னப்ப கபில் சிபல் என்ன சொன்னாரு? நீங்க இவர் அமைச்சராக இருப்பதால் தான் இந்த பிரச்சனை என்றால் தமிழகத்திற்கு வெளியே இந்த வழக்கை நடத்தலாம். எதுக்கு சார் நீங்க எதுக்கு சார் அதை சொல்றீங்க? ஆறாம் தேதி அன்னைக்கு நேர்ல வந்து சார்ஜ் ஷீட் வாங்கிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவர் இன்னைக்கு வரலன்னு ஒண்ணு, நீங்க வந்தாலும் வராட்டி இருபத்தி மூணாம் தேதி சார்ஜ் ஷீட் கொடுப்பேன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அது என்ன சார் இந்த மாதிரி சொல்றது? இல்லைன்னா கைது வாரண்ட் போடுவேன்னு தானே சொல்லணும். அன்றைக்கு சினிமாவில் நடிக்க தொடங்கி பெரிய ஒரு படம் கூட முடிச்சிடாத திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதினோரு ரூபாய் கோடி ரூபாய் கேஷ் லோன் கொடுத்து ஸ்னோ ஹவுசிங் என்ற கம்பெனி பெயரில் வாங்கப்பட்டது. அது வாங்கின உடனே பக்கத்து வீட்டையும் சேர்த்து வாங்கினா பெருசா கட்டலாம்னு சொல்லி அவரை மிரட்டி வாங்கினாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஓய்வு பெற்ற சகாயம் I A S அவர்கள் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காரு. ஏற்கனவே அவர் மதுரையில் இந்த கிரைனைட் குவாரி ஊழல் சம்பந்தமாக பல்வேறு ஆவணங்களை வந்து அரசாங்கத்துக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. நீதிமன்றத்திலும் இது தொடர்பான விசாரணை ஒரு பக்கம் நடந்துட்டு வருது. எப்படி பார்க்குறீங்க? நீதிமன்றமே கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கலன்னா மத்திய அரசுக்கு நாங்கள் உத்தரவு போடுவோம்ன்றதையும் சொல்லியிருக்காங்க.
இல்ல, நீங்க இந்த ரெண்டாவது சொன்னீங்க பாருங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இருக்கிறது மத்திய ஊர்காவல் படை தான். அவங்க நாங்க தமிழ்நாடு போலீஸ் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்காக தமிழக அரசு ஆண்டுக்கு பல கோடிகள் கொடுக்குது.
நம்பிக்கை
மாதா மாதம் சில பத்து கோடிகளை என்னமோ அதுக்கு செலவு கொடுக்குறாங்க. நானே போய் சில நீதிபதிகளை சந்திச்சேன்னா போய் அங்க நீதிபதியுடைய பிஏ வந்து நீங்க யாரு, நாங்க பாக்குறதுக்கு அனுமதி கொடுக்குறேன்னு அப்புறம் தான் போய் பார்க்க முடியும். ஸோ இதுதான் நடக்குது. இது முதல்ல இல்லை, ஏற்கனவே ஏதோ ஒரு கண்டதேவிங்கிற கோயில்ல தேர் திருவிழா நடத்தாம இந்து அறநிலைத்துறை இரண்டு பிரிவுக்குள்ள சண்டை என்னன்னா நீங்க நடத்துறீங்களா சிஎஸ் இதே மாதிரி ஊர்காவல் படையை வச்சு நடத்தட்டான்னு கேட்டிருக்காங்க. இப்ப நீங்க கேட்ட இந்த கிரானைட் குவாரி வழக்கு சார், கிரானைட் குவாரி மதுரையில மட்டும் ஒரு லட்சம் கோடி நஷ்டம்னு ரெண்டாயிரத்தி ஏழுல சகாயம் ஐஏஎஸ் கமிட்டி போட்டு அவங்க கொடுத்த அறிக்கை. ஐ மீன் அவர் தெளிவா அவர் மெயினாக பிஆர்பி கிரானைட்ஸ் என்பது ஒன்னையும் இன்னும் ரெண்டையும் ஆராய்ச்சி பண்ணி பதினஞ்சாயிரமா இன்னும் சொன்னார். அது தவிர இன்னொரு குழு சேர்ந்து மொத்தம் ஒரு லட்சம் கோடி அவ்வளவு. அதுல நேரடியாக தமிழகத்தின் முதல் குடும்பம் மன்னர் குடும்பம் சொல்லலாம்னா திரு மு க அழகிரியின் மகன் தயாநிதி அழகிரி நடந்த ஒலிம்பியா கிரானைட்ஸ்ங்கிற கம்பெனி இருநூத்தி ஐம்பது கோடிக்கு எடுத்திருக்காங்கன்னு கேஸ் நடந்துட்டு இருக்கு. அது இரண்டு நாள் முன்னாடி வந்தப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அதுல ஸ்பிளிட் வெர்டிக்ட் வந்திருக்கு. இப்ப இன்னும் கீழ் கீழ் கோர்ட்ல கீழ் நீதிமன்றத்துல அது விசாரிக்கப்படணும். ஏன்னா அந்த எஃப்ஐஆர் இதுவாச்சுன்னா இடி இன்னும் கொஞ்சம் நேரடியா கேஸ் வேகமாக நடந்தால் பிரைம் கேஸ் முடிஞ்சா தான் இடி பர்மிஷன் இடி கேஸ் நடக்கும். இடி ஏற்கனவே அட்டாச் பண்ணி இருநூத்தி ஐம்பது கோடி சொத்தை அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஆனால் கீழ் கோர்ட் கீழ் கோர்ட்ல நடக்கிற கேஸுக்கு மீண்டும் போலீஸ்ல விசாரணை பண்ணிட்டு தான் நடத்தணும்னு இப்ப தள்ளுபடி ஆகுது. மூணாவது நீதிபதிக்கு போய் அது முடிஞ்சால் தயாநிதி அழகிரி மகன் அந்த மாட்டலாம். இப்ப இதுல பதினஞ்சாயிரம் கோடி ஒரு கம்பெனியில மாத்திரம், மீதி எல்லாம் சேர்ந்து ஒரு லட்சம் கோடி. சார், இந்த ஒரு லட்சம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி எல்லாம் கேட்டா தலை சுத்துதுன்னு சொன்னீங்கன்னா உண்மையான விலை அது கிடையாது.
எவ்வளவா இருக்கும்?
இப்போ உதாரணமாக ஒரு லோடு மண்ணு நீங்க இன்னைக்கு வீடு வாங்கணும்னு கேட்டீங்கன்னா மூணு லோடு சேர்ந்தா ஒரு லாரி, ஒரு லாரி மண்ணு மூணு குழி சேர்ந்து ஒரு ஒரு லாரி ப இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்னைக்கு ரேட்டு. அரசாங்க ரேட்டு எழுநூறு ரூபாய். மூவேழு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு அங்க வாங்கி உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இவங்க போடுற ஒரு லட்சம்ங்கிறது அந்த ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் ரேட்ல போடுறது. அப்ப சந்தை மதிப்பு அதுக்கு மூணு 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 லட்சம் கோடி வரும். ஸோ இது ரெண்டாயிரத்தி ஏழு ரேட்டுனா இன்னைக்கு இன்னும் அதிகமா இருக்கும். ஸோ இதையெல்லாம் பிடிச்சா இதையெல்லாம் தான் யார் சுட்டி காட்டினது?
Sagayam I A S,
இல் அதை தாண்டி இந்த ஆட்சி வந்த பிறகு இப்ப இவங்க ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க.
P T R Palanivel Thiagarajan.
அந்த ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிக்கு நடுவுல மூணு இடத்துல சொல்லியிருக்காங்க, நாங்கள் இவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறோமே, இதையெல்லாம் நிறைவேற்ற முடியுமா என்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். ஆனால் நாங்கள் ஆட்சியில் கரை கண்டவர்கள். நாங்கள் இங்கு நடக்கும் ஊழல்களை எல்லாம் சரி செய்து மீட்டு தமிழகத்தை மீண்டும் உயர்த்துவோம், இந்த ஐநூத்தி ஐந்து வாக்குறுதியும் நிறைவேற்றுவோம். நாங்க அதுல அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. பிடிஆர் நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆட்சி வந்த பிறகு பிடிஆர் என்ன பண்ணார், இது வரைக்கும் இல்லாதபடியாக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தார். அந்த வெள்ளை அறிக்கையிலேயே இவங்க அஞ்சு லட்சம் கோடின்னது நாலு அறுபதா குறைஞ்சு போச்சு. இவங்க எதிர்பார்த்ததோட அதிமுக ஏழு ஐ மீன் அதிமுக முந்தைய ஆட்சிகள் எழுபது வருஷத்துல வாங்கின கடன் மொத்தமே நாலு கோடி அறுபது, இன்னைக்கு ஒன்பது கோடி முப்பது. கரெக்டா எழுபது வருஷத்துல வாங்கினதை விட நாலு வருஷத்துல அதிகமா வாங்கிட்டாங்க. அதுல என்ன சொல்லியிருக்க, அவருடைய பேட்டியில என்ன சொல்லியிருந்தார்னால், இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கொடுத்த பேட்டியில, டாஸ்மாகில் எவ்வளவு வியாபாரம் ஆகிறதோ, கணக்கில் வருகிறதோ, அதற்கு சரியான அளவிற்கு கணக்கில் அல்லாமல் வெளியார் பாக்கெட்டுகளுக்கு செல்கிறது. அவர் சொன்னது fifty percent is only accounted, balance fifty percent goes to leakages அப்படின்னு அவர் பேட்டி சொல்லுது. அது எவ்வளவு? இப்ப ஏன்னா ரெண்டு கணக்கு வருது. ஒண்ணு, இப்ப முப்பதாயிரம் கோடி வருதுன்னா அதுல பாதி லீக்கேஜா, இல்ல முப்பது பாதி முப்பது லீக்கேஜா, இப்படி ஒரு கேள்வி வருது.
ஓகே.
அதுக்கு அவரே விளக்கம் கொடுத்துட்டார். என்ன சொல்றார்? டாஸ்மாக்கில் கணக்கில் வருவது வராமல் இருப்பது எவ்வளவு இருக்கலாம் என்றால் தமிழக மொத்த ஜிடிபியில ரெண்டுல இருந்து மூணு சதவீதம். தமிழக ஜிடிபி இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு லட்சம். அப்ப ரெண்டு பர்சன்ட்னு போட்டா ஐம்பத்தி நாலு லட்சம் கோடி, ஐம்பத்தி நாலாயிரம் கோடி, மூணு பர்சன்ட் போட்டா எழுபத்தி எட்டாயிரம் கோடி. ஒரு வருஷத்துக்கு கணக்குல வர்றது நாற்பத்தி எட்டாயிரம் கோடி, அதை விட அதிகமாக வெளியில. அதுக்கு அடுத்த லைன் அதே பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, இதே போல மணல், கிரானைட், இது கல்குவாரி, இதில் மூன்றிலும் தமிழக அரசிற்கு வருவது சில நூறு கோடிகள் மட்டுமே. ஆனால் அவை சந்தை விலையில் போட்டால் பல ஆயிரம் கோடி வரும் அப்படின்னாரு. அப்போ டாஸ்மாக்ல மாத்திரம் வருஷத்துக்கு அறுபத்தஞ்சு எழுபதாயிரம் கோடி வந்து இதுல எல்லாம் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரம் கோடி வந்திருந்தா நம்ம கடனே வாங்க வேண்டாம். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி கடனை வாங்கி பழைய கடன் ஐம்பதாயிரம் கோடி அடைக்கிறோம். அடைச்சது இப்ப வட்டி நாற்பதாயிரம் கோடி கட்டுறோம். அப்ப புதுசா மிச்சம் இருக்கிறதே நாற்பதாயிரம் கோடி. அதுல இருபதாயிரம் கோடி கூட இதற்கு செலவு பண்றது இல்லை, மத்திய திட்டத்துக்கு எல்லாமே இதுக்கு தான் வேஸ்ட் ஆகுது. அதனால இப்போ சகாயம் ஐஏஎஸ் கொடுத்த இந்த ரிப்போர்ட்டை முழுமையாக ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் அன்னைக்கு அந்த ஒரு லட்சம் கோடி நஷ்டம் ஏற்ப அவங்களெல்லாம் ஏன் மீட்காம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதை உடனடியா செய்யணும். ஆனால் போன மாசம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க Madras high court, beach sand quarrying தாது மணல் கடை இதுல இது அந்த கம்பெனி கொடுத்த கணக்கு நாங்க எண்பத்தெட்டு லட்சம் டன் எடுத்திருக்கோம். ஒரு டன்னுன்னா ஆயிரம் கிலோ, எண்பத்தெட்டு லட்சம் டன்னு மணல் எடுத்திருக்கிறோம் அப்படின்னாங்க. அதை எதிர்த்து கலெக்டர் எழுதின உடனே ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் கமிட்டி போட்டாங்க, ககன்தீப் சிங் பேடி. அவரு போய் அவரு இன்ஜினியரிங் படிச்சவரான், டேப்பை பிடிச்சி அளந்து எவ்வளவு எடுத்தாங்கன்னு பார்த்துட்டு ஒன்றரை லட்சம் கோடி எடுத்திருப்பாங்கன்னாரு. அதுக்கப்புறம் இன்னொரு கமிட்டியை போடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மைனிங் எல்லாம் சீல் வச்சு கோடோனுக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் பதினெட்டு லட்சம் டன் வெளியில போயிருக்கு, ஆறு லட்சம் டன் உள்ள வந்திருக்கு. என்ன நடக்குதுங்க ஆட்சி? அதை தாண்டி இன்னொரு ஒருவரை போடுறாங்க, அதுக்கு பேர் அமிக்கஸ் கியூரின், நீதிமன்றத்திற்கு உதவும் அதிகாரி. அவர் என்ன பண்றாரு, அந்த தாது மணல் சாம்பிள்ஸை எடுத்து பார்த்தா அதுல என்னென்ன எவ்வளவு இருக்கு, தோரியம் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல இருந்தால் அது இவ்வளவு மணல் எடுத்தாதான் அதுல தோரியம் கிடைக்கும். அந்த கணக்குல எடுத்து பார்த்தா ஏழு கோடி டன் எடுத்திருக்கணும். இவங்க எடுத்ததாக சொன்னது எண்பத்தெட்டு, ஐஏஎஸ் அதிகாரி கணக்கு பார்த்தது ஒன்றரை கோடி, ஆக்சுவல் எடுத்தது ஏழு கோடி டன்னாக இருக்கும். இதுக்கு எவ்வளவுங்க வேல்யூ, மதிப்பு? ஒரு டன்னுக்கு தொண்ணூத்தி எட்டில் அன்றைய திமுக அரசு பிக்ஸ் பண்ண ரேட்டு முன்னூறு ரூபா ஒரு டன்னு. இந்த ஐஏஎஸ் அதிகாரி அதை விசாரித்த பொழுது ஆந்திரால எட்டாயிரம் ரூபா, ஒரிசால ஐயாயிரத்தி அறுநூறு ரூபா, மார்க்கெட் ரேட்டு பதினஞ்சாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய். அவர் என்ன பண்ணாரு, இந்த ஒரிசா ரேட்டு எடுத்துப்போம், மூணுல குறைஞ்சது அப்படின்னு ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரேட் எடுத்து ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா மண் அவன் எடுத்தான்னா அதுல மூணு பர்சன்ட் தான் அரசுக்கு. அந்த மூணு பர்சன்ட் ராயல்டி, பாக்கி மாத்திரம் ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய். பெருமளவில் விவி மினரல்ஸ் என்ற ஒரு கம்பெனி.
இந்த மணல் வழக்கில் அமைச்சர் துரைமுருகன் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்கு.
வரேன் அந்த ஐயாயிரத்தி எட்நூ
நேற்றைய தினம் வந்து அமலாக்கத்துறை மறுபடியும் காட்பாடியில சோதனை.
இல்ல வரேன் ஒரே நிமிஷம் இதை முடிச்சிடறேன். அந்த ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒரு கோடிய வசூல் பண்ணணும். மேல இந்த வழக்கை சிபிஐ இடி சிபிஐக்கு மாட்டுகிறேன், சிபிஐ இடியையும் ஐடியையும் பயன்படுத்திக்கலாம். நாங்க இப்ப விவி மினரல் சார்பாக போய் உச்ச நீதிமன்றத்துல அதுக்கு ஸ்டே வாங்கிட்டாங்க. அப்ப திமுக அரசு அதன் பின்னால் இருக்கு. ஏன் மிச்ச வழக்குகள்லாம் யாரை வச்சுக்கிறீங்க? கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, யார் யாரெல்லாம் கூப்பிட்டு இந்த வழக்கை யாரை வச்சு நடத்துனீங்க? எதுக்காக இது ஸ்டே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல டெண்டர் கொடுத்து ரெண்டாயிரத்தில இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை ஏழு கோடி டன், கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடிக்கு அள்ளி இருக்காங்க. தமிழகத்துக்கு குறைந்தபட்ச கணக்குல ஐயாயிரத்தி எட்நூறு கோடி ரெண்டாயிரத்தி பதிமூணு பாக்கிய வாங்குன்னு சொன்னா அவர் போய் ஸ்டே வாங்கிட்டார். எதுக்குங்க ஆட்சி நடத்துறீங்க? அப்புறம் மத்திய அரசு கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கல, நீங்க வாங்க வேண்டிய துட்டை வாங்குங்க. இப்ப நீங்க கேட்டீங்க மணல் கடத்தல். சார் அஞ்சு மாவட்டம் தான் எடுத்தாங்க இடி. இவங்க பில்லு போட்டது வெறும் முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு உள்ள மண்ணு தான் எடுத்திருக்கேன்னு அனுந்தாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டு மெத்தடை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஐஐடி சென்னையை கூப்பிட்டுக்கிட்டு அவங்கள வச்சுக்கிட்டு எவ்வளவு இருக்குன்னு சொல்லி ஜிபிஆர்எஸ் இந்த மெத்தடு எவ்வளவு குழி அகலம், அதாவது மணல் அள்ளுறதா இருந்தா மூணு அடி தான் அள்ளலாம், பாயிண்ட் நைன் மீட்டர்ஸ். ஆனா சைட்டுக்கு போனீங்கன்னா முப்பது அடிக்கு அள்ளுவாங்க, இன்னும் கொஞ்சம் கீழே போனீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகமே வந்துடும், அந்த மாதிரி அள்ளுவாங்க. இப்படி எல்லாம் அள்ளினதை கணக்கு போட்டு பார்த்தா இவங்க அள்ளினது நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி வரும். நாங்க இதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணணும். ஏன்னா இடி ஒரு கேஸை கொடுத்தால் அந்த பக்கம் இருக்கிற வக்கீல் எல்லாம் ஒரு நாளைக்கு நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய் ஒரு மணி நேரத்துக்கு வாங்குறவங்க. நேற்றைக்கு ஜார்க்கண்ட் வழக்குல சுப்ரீம் கோர்ட் இடியை பத்தி ஒரு சில கமெண்ட் வந்திருக்கு. இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பக்கம் ஐஐடி மெட்ராஸை கூப்பிட்டுக்கிட்டாங்க, இன்னொரு பக்கம் அவங்க யூஸ் பண்ண அந்த ஜாப்பனீஸ் ஜேசிபி மிஷின்ல ஜிபிஆர்எஸ் இருக்கு, அது எத்தனை ட்ரிப் போயிருக்கு. இவங்க ஒரு ட்ரிப் கணக்கு காட்டினா அது பதினஞ்சு ட்ரிப் போயிருக்கு. அப்படி கணக்கு காட்டினா நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி ரூபாய்க்கு மணல் அள்ளி இருக்குன்னாங்க. இப்ப என்னுடைய வருத்தம், அவங்க இவ்வளவு அள்ளினாங்கன்னு சயின்டிபிக்கா ரெடி பண்ணி இது வரைக்கும் இடி இஎஸ்ஐஆர் தாண்டி மத்திய அரசு என்ன பண்ணியிருக்கு? ஜிஎஸ்டில பில்லு ஃபைன் போடலாம், ஜிஎஸ்டி தமிழக அரசுக்கு நஷ்டம், ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு சென்ட்ரல் ஜிஎஸ்டி நஷ்டம். இதையெல்லாம் என்னென்ன வழக்கு போட்டிருக்கணுமோ இத்தனை நேரம் போட்டிருக்கணும். அந்த அஞ்சு கலெக்டரையும் கூப்பிட்டாங்க, கூப்பிடக்கூடாதுன்னு வழக்குக்கு போனாங்க, உச்ச நீதிமன்றம் போயிட்டு அப்புறம் போய் மீட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் வழக்கு நடக்கல. ஏதாவது ஒரு ஸ்டே கொடுத்துட்டா நின்னு போயிடுது. அதே கவர்னர் வழக்குல என்ன சொன்னாங்க, கவர்னர் எந்த பில்லுனாலும் மூணு மாசத்துல முடிக்கணும்னாங்க.
பாராட்டு விழாலாம் நடத்தினார் சென்னையில்.
சார், பாராட்டு விழா நடத்தினது எதுக்குன்னு சொன்னா, எங்களுக்கு அடுத்து இனிமேல் வாரத்துக்கு மூணு நாள் நீங்க வரணும், அதனால நாங்க கூப்பிடுவோம், நீங்க எவ்வளவு கேட்டாலும் கொடுப்போம், வேற வழக்க ஒத்துக்காதீங்கிறதுக்கு ஒரு அட்வான்ஸ் இதுதான், அது வேற எதுவும் கிடையாது. என்ன சார் பாராட்டு? டாஸ்மாக் வழக்குல போய் என்ன என்ன பேர் சொல்லி பாராட்டினாங்க? மாநில சுயாட்சியை மீட்டார்கள்னு. அந்த டாஸ்மாக் வழக்குல திரு எஸ் எம் சுப்பிரமணியம் தெளிவாக சொன்னது, இந்தியா என்பது குவாசி கவர்மெண்ட், இது வந்து இந்த இது கிடையாது, பெடரல் கவர்மெண்ட் கிடையாது, இது குவாசி பெடரல், இதுல மத்திய அரசுக்கு முழு உரிமை இருக்குன்ட்டாங்க. அதே செந்தில் பாலாஜி டாஸ்மாக் வழக்குல இவங்க போய் நீங்க இங்க நடத்த வேணாம், மத்த ஸ்டேட்டுக்கு நடத்தலாம்னு போனாங்க. திருப்பி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வேணும்னப்ப கபில் சிபல் என்ன சொன்னாரு, நீங்க இவர் அமைச்சராக இருப்பதால் தான் இந்த பிரச்சனை என்றால் தமிழகத்திற்கு வெளியே இந்த வழக்கை நடத்தலாம். எதுக்கு சார் நீங்க எதுக்கு சார் அதை சொல்றீங்க? தமிழகத்தோட உரிமை எதுக்கு சார்? நீங்களே சுப்ரீம் கோர்ட்ல இது மாநில சுயாட்சி வேணாம், எங்க எங்களுக்கு தேவையெல்லாம் எங்களுக்கு மாசம் மாசம் டன் டன்னா ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குற செந்தில் பாலாஜி தான் அமைச்சரா இருக்கணும் அப்படின்னு நீங்க, ஆனால் முடியாதுன்னு ராஜினாமா பண்ண வச்சுட்டாங்க. சோ இதுதான் காரணம். சி மணல் மணல் இது கிரானைட், டாஸ்மாக், இது மூணையும் தமிழக அரசுக்கு வர வேண்டிய முழு பணத்தை எடுத்தா மா வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் கோடி வரலாம். அப்படி இருக்கிறப்ப இது எல்லாம் தனியார் பாக்கெட்டுக்கு போகுது. அது ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து பட்டி கட்டி பணம் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்றாங்க. ஆனால் கூட்டணி மாறிடுச்சு. இதுவரை திமுக ஒரு முறை கூட ரெண்டாவது ஜெயிச்சதில்லை. எழுபத்தொன்னுல இருந்து எப்பெல்லாம் கலைஞர் ஜெயிச்சு வந்திருக்காரோ, ரெண்டாயிரத்தி ஒன்னாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிச்சு அஞ்சு வருஷம், ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஜெயிச்சு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தோத்தாங்க. அஞ்சு வருஷம் மக்கள் எதிர்கட்சியா உட்கார வச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து திருப்பி நீங்க நில அபகரிப்புன்னு அப்படி பண்ணீங்க, மக்கள் பத்து வருஷம் உட்கார வச்சுட்டாங்க.
மறுபடியும் அந்த நில அபகரிப்பிலே மா சுப்பிரமணியம் அவர்கள் சிக்கியிருக்கார்.
இல்ல, அந்த வழக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதாவது அந்த இடத்த சிட்கோவுடைய லேபர் காலனில அவர் ஒரு இடம் இல்ல வீடு வச்சிருக்காரு. அதை அவர் என்ன சொல்றாரு, நான் தொண்ணூத்தஞ்சுல என் நண்பர் வாங்கி கொடுத்தார் அப்படிங்கிற.
இரண்டாவது முறை நீதிமன்றம் இன்னைக்கும் சொல்லியிருக்கு வழக்கு பதிவு பண்ண.
இல்ல அதான் சொல்றேன், அது என்னன்னா தொண்ணூத்தி அஞ்சுல தன்னுடைய நண்பர் ஒருவர் தனக்கு வாங்கி கொடுத்தாராம். சிட்கோல எப்படின்னா, நம்ம இப்ப நீங்க இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா போயிருந்தீங்கன்னா சிப்காட் சிட்கோன்னு ரெண்டு இருக்கும். சிப்காட்டை பொறுத்தவரை மொத்த ஃபேக்டரியுமே லீஸ் ஹோல்டு லேண்ட்ல தான் ஒரு தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸ் தான் கொடுப்பாங்க. சிட்கோ ஃபேக்டரி லேண்டை வித்துருவாங்க. ஆனால் லேபர் காலனி போர்ஷனை அவங்க இந்த கம்பெனியை விட்டு போனாலும் அந்த கம்பெனிக்கு வேணா இருக்கட்டும்ங்கிற மாதிரி லீஸ் ஹோல்ட்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு கருணாநிதி ஆட்சி காலத்துல சிட்கோ லேண்ட்ல ஒரிஜினல் ஓனர் இருந்தால் அவங்களுக்கு லேண்டை பதிவு பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இடம் திரு குமார் என்பவர் வச்சிருந்த இடம். அந்த குமார் இடத்தை இவர் வாங்கியிருக்கார். இப்ப குமாருக்கு அஞ்சு மகள்கள் ஒரு மகன் உண்டான். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய மனைவிதான் அவருக்கு வாரிசு அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்து இவர் பேர்ல மாத்திக்கிட்டார் அப்படின்னு இவரை எதிர்த்து போராடிய ஒரு இது சுயேட்சை வேட்பாளர் வழக்கு போட்டிருக்கார். அந்த வழக்கை குவாஷ் பண்றதுக்கு போனப்பதான் போன முறை வந்துச்சு. ஆறாம் தேதி அன்னைக்கு நேர்ல வந்து சார்ஜ் ஷீட் வாங்கிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவர் இன்னைக்கு வரலன்னு ஒண்ணு, நீங்க வந்தாலும் வராட்டி இருபத்தி மூணாம் தேதி சார்ஜ் ஷீட் கொடுப்பேன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அது என்ன சார் இந்த மாதிரி சொல்றது? இல்லைன்னா கைது வாரண்ட் போடுவேன்னு தானே சொல்லணும். அது என்ன நீங்க வராட்டியும் சார்ஜ் ஷீட் போடுறது? சட்டத்துல என்ன சார் இருக்கு? ஒருவர் கூப்பிட்டு வரலன்னு சொன்னா, இன்னொன்னு நீதிமன்றத்தை மதிச்சு போலன்னா அவர் ஏன் சார் அமைச்சரா இருக்கணும்? நான் இந்திய சட்டத்திற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மேலாண்மைக்கும் கட்டுப்பட்டு நியாயமாக நடப்பேன்னு கையெழுத்து போட்டு வரீங்க. ஒரு ஹைகோர்ட் சம்மனுக்கு போலன்னா அப்புறம் நீங்க எதுக்கு அமைச்சர்? முதல்ல ஹைகோர்ட்ல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வாங்குற ஆளு, போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்துக்கு போடுற ஆளெல்லாம் அமைச்சரா இருக்கணுமா? வேற யாருமே இல்லையா? ஏன் அவங்க தான் உங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் கரெக்டா கொடுப்பாங்களா சார்? மாசு மாத்திரம் தானா? இன்னைக்கு இது இருக்குது, நம்ம முதலமைச்சர் இருக்கிறாரு வீடு தேனாம்பேட்டை செனட்டாபுரம் சித்தரஞ்சன் சாலை, அந்த வீடு ரெண்டாயிரத்தி ஏழுல பதினாலு கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்க.
சித்ரஞ்சன் சாலை,
பதினோரு கோடி ரூபாய் அன்றைக்கு சினிமாவில் நடிக்க தொடங்கி பெரிய ஒரு படம் கூட முடிச்சிடாத திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதினோரு ரூபாய் கோடி ரூபாய் கேஷ் லோன் கொடுத்து ஸ்னோ ஹவுசிங் என்ற கம்பெனி பெயரில் வாங்கப்பட்டது. அது வாங்கின உடனே பக்கத்து வீட்டையும் சேர்த்து வாங்கினா பெருசா கட்டலான்னு சொல்லி அவரை மிரட்டி வாங்கினாங்க. ஆட்சி மாறியவுடன் ஜெயலலிதா வழக்கு போட்ட உடனே அந்த ஓனர்கிட்ட போய் வாங்கின ரேட்டுக்கு மேல எக்ஸ்ட்ரா கொடுத்து சந்தை விலையை விட அதிகமா கோர்ட்டுக்கு வெளியில முடிச்சுக்கிட்டாங்க. இப்பயும் போடுங்க, ஸ்டாலின் நில அபகரிப்பு போட்டுன்னு கூகுள்ல போட்டா அந்த வழக்கு இன்னைக்கு வரும். இது வந்து எல்லாரும் இருக்கு. திரு கண்ணப்பன் கண்ணப்பனுடைய அஞ்சு நாலரை ஏக்கர் இதுல இருக்குது. கத்திப்பாரால இருந்து இதுல எட்நூறு கோடி ரூபாய் லேண்டை அபகரிப்பு பண்ணி வச்சிருக்காரு. பொன்முடி சைதாப்பேட்டை இதுல ஸ்ரீநகர் காலனில ஒன்றரை கிரவுண்டு அமைக்க வச்சிருக்காரு. அவருக்கு யார் அதை இது அரசு நிலத்தை ஆக்கிரமிக்க உதவினாரோ அவர் தான் இன்னைக்கு துணை மேயரா மகேஷ்னு இருக்காரு. திமுகவை பொறுத்தவரை அரசு நிலத்தை அபகரிப்பது ஊழல் செய்தால் அவர்கள் தியாகிகள். அதுதான் நடக்குது.
துரைமுருகன் வண்டலூர்ல.
துரைமுருகன் வந்து வண்டலூர்ல வந்து தண்டலூர் கதை வேற. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா ஒரு ரெய்டுன்னு அஞ்சு இடத்துல அசோக் பில்லர் கிட்ட அசோக் நகர்ல இங்க நம்ம ஏரியா பக்கத்துல தான் ரெய்டுன்னு பார்த்தேன்.
ஓகே.
அது ஏதோ ஒரு மருத்துவ கம்பெனின்னு வந்தது. இன்னைக்கு மதியம் வரப்பு பார்த்தால் காட்பாடியில் இரண்டு பேர் வீட்டில் ரெய்டுன்னு வருது. சார் துரைமுருகன் சார் யாருன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா திமுக சார்பா டி ஆர் பாலுவும் நம்ம ஆர் எஸ் பாரதியும் சேர்ந்து ஒரு அபிடவிட் கொடுத்திருக்காங்க. திரு கதிரான வேலூர் வேட்பாளரான கதிரானந்தின் அப்பா துரைமுருகன் வேறு, திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் வேறுன்னு சொல்லி அபிடவிட் கோர்ட்ல கொடுத்திருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல ரெய்டுக்கு போனா அவர் வீட்டுல ஒண்ணும் கிடைக்கல. துரைமுருகன் வீட்டுக்கே போறாங்க, மீன் கதிரானந்த் அங்கேயே இருக்காருன்னு போனார்னா அங்க எதுவும் கிடைக்கல. அவருடைய மிக நெருக்கமான வலதுகை இடதுகையில ஒருத்தருடைய வீட்டுல போய் தேடினா சிமெண்ட் கோடம்ல ஒரு பதிமூணு கோடி ரூபா தாங்க கேஷ் கிடைச்சது. அத்தனையும் புது இருநூறு ரூபா கட்டு பக்கத்துல கவர்ல எழுதி வச்சிருக்காங்க. இந்த தெரு இந்த வீடு இவ்வளவு அமௌண்ட் அதெல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு இருந்த நிலையில புடிச்சிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு.
எதிர்கட்சி சார்பாக வேட்பாளர்கள் பண விநியோகத்திற்கு வச்ச பணம் மாட்டிக்கொண்டதுக்காக தேர்தல் கவுண்டர் ஃபிட் ஆச்சுன்னா இந்தியாலேயே அதான் ரெக்கார்டா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே அவங்க ஆட்சி போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவங்க வீட்டுல பிடிச்சாங்க. அதே தேர்தலில் இன்னொரு இடத்துலயும் கவுண்டர்மாண்ட் ஆச்சு, அது அரவக்குறிச்சியில செந்தில் பாலாஜி. சோ இவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய வரலாற்று நாயகர்கள்னு
இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இந்த அளவுக்கு ஈடியை வச்சு ஒரு அரசாங்கத்தை வந்து துன்புறுத்திருக்க மாட்டாங்க. எங்களை தான் துன்புறுத்துறாங்க, அதையும் மீறி நாங்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்ன்றதை முதல்வர் பதிவு பண்றார்.
துன்புறுத்துறதுன்னா என்னங்க? இப்போ செக்கிங் வராங்க பஸ்ஸுல, ட்ரெயின்ல. இப்ப நான் எல்லாம் நம்ம மூணு பேரையும் தாண்டுறோம், நம்ம மூணு பேரும் டிக்கெட்டு காட்டிட்டு போயிடுறோம். பக்கத்துல ஒருத்தர் இன்னொரு ரெண்டு ரெண்டு தீட்டு போனோம்னா யாரோ இல்ல அவரை கூட்டிட்டு போறாங்க. இப்ப சி டிக்கெட் வாங்காதது தப்பா, செக்கிங் வந்தது தப்பா?
டிக்கெட் வாங்காதது தப்பு.
வாங்காததுன்னு தப்பு. இப்ப இடி ரெய்டு வந்து யாராவது எதுவும் இல்லைன்னு வந்திருக்கா இந்த ஆட்சியில்? சார், இதுல ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, திமுக சார்பாக இணையத்துல எழுதுறவங்களுக்கு ஒரு பெரிய பேர் இருக்கு, இருநூறு ரூபா ஊப்பின்னு சொல்லுவீங்க, உடன்பிறப்புன்னு. திமுக சார்பாக பொய்களையே எழுதும் பத்திரிகையாளருக்கு அண்ட ஐ மீன் சொம்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு பத்திரிகையாளர் எங்களெல்லாம் சொம்புன்னு சொல்லாதீங்க, அண்டான்னு சொல்ல சொன்னார்.
அன்பான சொல்லுங்க.
அதே மாதிரி ஒரு பத்திரிகையாளர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. எப்போதெல்லாம் திரு கருணாநிதி ஆட்சிக்கு வந்தாரோ உடனடியாக சட்டத்துறையிலிருந்து அதிகாரிகளை கூப்பிடுவாராம். கூப்பிட்டு D V A C, E O, E O W, economic offence wing, அதுக்கப்புறம் கமர்ஷியல் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் விங், இந்த மூணு பேரையும் கூப்பிட்டு ஐயா என் கட்சிக்காரன் பெரிய ஆள் அத்தனை கேஸையும் க்ளோஸ் பண்ணு அப்படின்னு வரோம். இப்படி இவங்க ஃபேக்காக க்ளோஸ் பண்ண கேஸ் எல்லாம் இன்னைக்கு ஆனந்த் வெங்கடேஷ், ஜெயச்சந்திரன், வேல்முருகன் போன்ற நியாயமான நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் சொன்னா கடவுளால் அனுப்பப்பட்ட நீதிபதிகளால ரெஸ்டோர் ஆகுது. ஏன் சார் இப்போ அந்த வழக்குல பொய் இல்லைன்னா எப்படி சார் ஜெயச்சந்திரன் அந்த தண்டனை கொடுத்தார்? நீங்க சார் ஒன்னே ஒண்ணு, இப்ப ஏதோ ஒரு சின்ன உங்க ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க ஆபீஸ்ல சண்டை போட்டா நீங்க கேட்டா சார் அவன் இது பண்ணா இவன் இது பண்ணுவான்னு சொல்லுவாங்க. சரி, ஜிஎம் வந்தா இன்னும் ஒரு உங்ககிட்ட பத்து நிமிஷம் பேசினா ரெண்டு நிமிஷம் பேசுவான். எம்டி வந்தாருன்னா இனிமே சும்மா இருங்க அப்படின்னா போயிடணும். உச்ச நீதிமன்றத்துல பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு கேக்குறாங்க, நீங்கள் அமைச்சராக தொடர விரும்புகிறீர்களா அப்படின்னு செந்தில் பாலாஜி. மார்ச் மே மாசம் ஏப்ரல் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ரெண்டரை மாசம் அதுக்கு பதில் கொடுக்காமயே ஓட்டிட்டு கடைசியா சார் இது என்ன சார் அசிங்கம்? அது இது செந்தில் பாலாஜிக்கு அசிங்கமா, முதலமைச்சருக்கு அசிங்கமா? நூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ உங்ககிட்ட இருக்காங்க. மிக நிச்சயமாக அதுவும் அந்த கேஸ் எதுக்கு இவர் சொன்னதுதான். மிகப்பெரிய தியாகியாக பல நூறு பேர்களிடம் லஞ்சம் வாங்கிக்கிட்டு வேலை வாங்கி கொடுத்தார். அதுல ஒருத்தனை கடத்திட்டு போய் அவன் எங்க போயிட்டான் அசோக் குமார் கடத்தி அப்படின்னு பேசுனது யாரு? ஸ்டாலின் சார். அந்த வழக்குல அவரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த வழக்குக்கு பேசுறார். அதனால சார் நீங்க தப்பு பண்ணலன்னா இடி ஒரு தானா ஒண்ணும் கிடைக்கலன்னு போயிடும். சில கேஸ்ல ஃபெயில் வரையும் போயிருக்கு.